என்கரேஜ் பண்ணுங்க, உற்சாகப்படுத்தணும்ல. அவங்க இந்த வயசுல விளையாடுறது அது பெருமையா தான். இந்த வயசுல விளையாடுறது ஒரு பெருமை தான்.
எங்க அப்பு மட்டும் ரெடியா இருந்து பாருங்க, அவர் மட்டும் பாருங்க.
நல்லா என்கரேஜ் பண்ணுங்க. எடுக்காம போக மாட்டாப்ல, கண்டிப்பா போனா பாயிண்டோட போவாப்ல.
ஏய் மிதிச்சு போடா.
அழகர், ஏஸ் அழகர் வாங்க மச்சான், வாங்க மச்சான், வாங்க, ஆள் இல்ல வாங்க. ஏஸ் அழகர் வாங்க, மணி பேச மாத்திக்கிட்டு வாங்க.
லைட் வலிக்குதா?
போனே நீங்க
ஏ அம்பேரு முடியாதா?
Alagappan brothers triple point Andi sports club.
அலையப்ப நிலைக்குழா. ஆமா உங்ககிட்ட
சின்னப்பா வாங்க, சித்தப்பா மாணிக்க சித்தப்பா வாங்க வாங்க. போர்டு இருக்கிறவங்க கரெக்டா பாயிண்ட் போடுங்கப்பா. நீங்க மட்டும்தான் பாயிண்ட் போடுறீங்க சரிங்களா? கரெக்டா போடணும் பாயிண்ட். போடுறதா எதுவும் மாத்தி ஈத்தி போடுறாதீங்க. தண்ணி தண்ணி இருக்குது, லைன்ல பேர் நிக்கிறாங்க, எடுத்து கொடுங்க. டைம் அவுட் கேட்டாலும் தண்ணி கொடுங்க. லைன்ல பேர் போங்க, பெரிய ஆளா போங்க, சிக்குப்பாட்டி போங்க. தம்பி போன்.
ஏண்டா ஆளே வரல.
ஒரு வெற்றி புள்ளி அழகப்பன் பிரதர்ஸ், ஒரு வெற்றி புள்ளி. இந்த வீடு எடுக்கணும்னு சொல்லி இடையில நின்று நிக்காதீங்க, பின்னாடி இருந்து பாக்குறோம் சிரமமா இருக்கா. கொஞ்சம் ஒரு சைடு நின்று பாருங்க, நல்லா இருக்கும். ஒரு ஓரமா நின்று எடுங்க, இல்ல அந்த கடைக்கு போயிருங்க. வாங்கிக்கோமா. சூப்பர் சூப்பர். ஆனா ஜெயிச்சாப்ல ஒரு வெற்றி புள்ளி. பூக்குடி அப்பன் சரியான சிறந்த பிளேயர் பாண்டி சித்தப்பா. அருமையா விளையாடுவாங்க. எப்படி 7 பேரையும் கொண்டு வந்துருவாங்கன்னு நினைக்கிறேன். 7 பேரும் தொட்டு வந்துருவாப்லன்னு நினைக்கிறேன். பாப்போம். அங்கிட்ட அண்ணனா தம்பி பாப்போம். அவன் கொண்டாந்துருவாங்க, எப்படி கொண்டாந்துருவாங்க. Super super super.
மீண்டும் மாணிக்கம். மாணிக்க சபா அருமையா விளையாடக்கூடிய ஆளு. திரும்பவும் அண்ணனா தம்பியா எப்படி புள்ளியோட போவாங்க, புள்ளி எடுக்காம போக மாட்டாங்க. இரு அணியிலுமே சரியான அணி. புள்ளிகள் எடுக்கல.
தொடல பாயிண்ட் இல்லை, பாயிண்ட் இல்லை.
மலக்கொழுந்து இவங்களும் சரியான அஃபென்ஸ், நல்ல ஜம்ப் அடிக்கக்கூடிய பிளேயரு. ஜம்ப் பயங்கரமா பண்ணுவாங்க. பார்க்கலாம். புள்ளியோட வந்துட்டாங்க. ஒரு வெற்றி புள்ளி. தொட்டா ஒத்து விளையாடுங்க. இரவு நேரம் அம்பையர் வேற சரியா பார்க்க முடியாது.
ஏய், எங்க அப்பா வரைக்கும்
தொட்டா ஒத்து விளையாடுங்க.
ஏய், அவெல்லாம் என்னங்க விளையாண்டுருக்காரு?
ஐயா விளையாடுற நீ ஜாலி தானே.
ஆளை தூக்கிட்டாங்களா?
ஓகே ஓகே, விட்டுருங்க விட்டுருங்க.
மாத்தி போங்க, மாத்தி போங்க மாப்பிள்ள, மாத்தி மாத்தி அனுப்பியா. ஜாலி தான் இதெல்லாம். எல்லா கேமுக்கும் பிரைஸ்.
மலக்கொழுந்து தற்போது ஆடிக்கொண்டிருப்பவர் மலக்கொழுந்து. நல்ல அஃபென்ஸ், ஜம்ப்லாம் அடிப்பாங்க.
அண்ணனா தம்பியாவா?
அஃபென்ஸ் டிஃபென்ஸ் பயங்கரமா பண்ணுவாங்க. அழகர் அண்ணனா தம்பியா, ராமலிங்கமா அழகரா பாப்போம். நீயா நானா சரியான போட்டி பாப்பா. புள்ளி எடுக்காம போக மாட்டாங்க. அண்ணனா தம்பியா. ஒரு வெற்றி புள்ளி, ஒரு வெற்றி புள்ளி.
ஒண்ணுதான் ஒண்ணுதான் ஒண்ணுதான்.
அவர் சிங்கப்பூர் பிளேயர் வேற. புடிச்சு உட்கார வைங்க தம்பி. அவுட் ஆன பிளேயரை வெளியே உட்கார வைங்க தம்பி. லைன் பேர் பாத்துக்கோங்க. ரெண்டு சைடுமே லைன் பேர் பாத்துக்கோங்க. பாண்டி சித்தப்பா ஒரு வெற்றி புள்ளியோட வந்திருக்காங்க. இரு அணியுமே சிறந்த அணிதான். புள்ளி மாறி மாறி எடுத்துக்கிட்டே இருக்காங்க. பாப்பா மீண்டும் அழகர் புள்ளி எடுக்காம எப்படியும் போக மாட்டாங்க. சிங்கப்பூர் பிளேயர் வேற.
தொட்டா ஒத்துக்கங்க.
புள்ளியோட போவாங்க. ஒரு வெற்றி புள்ளியா? ஒரு வெற்றி புள்ளி. அது வந்த ரைடெல்லாம் புள்ளியோட போறாப்பா. அடுத்த ரைடு வந்தாங்கன்னா கண்டிப்பா நாக் பண்ணுங்க.
ஜம்ப் பிளேயரு நல்லா ஜம்ப் அடிப்பாங்க. எப்படி புள்ளியோட வருவாங்க. Super super super.
தள்ளி விடுப்பா, தள்ளி விடுப்பா,
ஒரு வெற்றி புள்ளி தொட்டாப்ல.
தொட்டா தள்ளி விடுங்க.
ஓகே சூப்பர், ஒரு வெற்றி புள்ளி. கார்த்திக் சித்தப்பா போலீஸ் கார்த்திக் நல்லா கிளாப் பண்ணுங்க.
ஆரவாரப்படுத்துங்கப்பா, யாருமே எதுவும் பேச மாட்டேங்கிறாங்க.
இவங்களும் சிறந்த பிளேயர் தான். எப்படி ஒரு புள்ளி எடுக்காம போக மாட்டாங்க.
தூக்கிட்டாங்களா?
ஓகே ஓகே ஓகே, விட்டுருங்க விட்டுருங்க விட்டுருங்க.
வீக் பாய்
மீண்டும் பாண்டி சித்தப்பா புள்ளி எடுக்காம எப்படி வர, இந்த வாட்டி கண்டிப்பா ஆல் அவுட் பண்ணிடுவான்னு நினைக்கிறேன் சித்தப்பா. 3 + 2 பாயிண்ட் 5 பாயிண்ட் வரும்னு நினைக்கிறேன். பாப்போம்.
ஆள.
புடிச்சுட்டாங்கப்பா, புடிச்சுட்டாங்க புடிச்சுட்டாங்க. ஓகே ஓகே, விட்டுருங்க. மாதவன் மாமா பாப்பா எப்படி இங்க இருக்க பிளேயரை பூரா மொத்தமா கொண்டு வருவாங்க. பாப்பா ஒரே இதுல 6 பேரையும் கொண்டு போறாங்க. நீங்க தொட்டு போவாங்க. போட்டோம்.
ஐயா ஐயா.
ஓகே ஓகே, விட்டுருங்க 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 விட்டுருங்க.
அதெல்லாம் பாத்துக்கிறோம்.
இடமாற்றம் இடமாற்றம் இடைவேளை. தண்ணி கொண்டே கொடுங்க. அதான் சொல்லுவா, ஃபர்ஸ்ட் இந்த பக்கம் வரவங்களுக்கு தண்ணி கொடுங்க, அப்புறம் அந்த பக்கம் கொண்டே கொடுங்க.
பாயிண்ட் எவ்வளோடா? ஆறா. எந்த டீம்டா அந்த டீமு?
ஸ்போர்ட்ஸ் கிளப் நான் உற்சாகப்பட்டாங்கன்னா அவங்க நல்லா விளையாடுவாங்க. எப்படி பாயிண்டோட வருவான்னு நினைக்கிறேன். பாப்பா மெயின் புள்ளி எடுக்காம வர மாட்டாங்க. அண்ணனா தம்பியா பாப்போம். ஓகே ஓகே, விட்டுருங்க விட்டுருங்க விட்டுருங்க.
டேய் பார்த்து போ, காலையே பேசிக்கிறோம்.
மாப்பிள்ள பாம்பு
ஏ அதுக்கு சகமா இறக்கி விடுங்கப்பா.
சிறந்த ரைடர், நல்லா கைத்தட்டி என்கரேஜ் பண்ணுங்க. அவங்க இந்த வயசுல விளையாடுறாங்க, நல்லா உற்சாகப்பட்டாங்க அவங்களும் நல்லா விளையாடுவாங்க. ஓகே ஓகே
ரெண்டா ரெண்டா
ஓகே ஓகே, ஒத்துக்கிட்டாங்க ஒத்துக்கிட்டாங்க. வெற்றி புள்ளி. கேப்டன் வேலு போறாப்ல, எப்படி 7 பாயிண்ட் கொண்டாந்துருவாப்ல.
ஆறா பார்த்துங்க.
நல்லா கை தட்டுங்க, கண்டிப்பா 7 பாயிண்ட் கொண்டாந்துருவாப்ல கேப்டன் வேலு.
போச்சா போச்சா, ஆளை தாங்கி தள்ளிட்டேன்.
தூக்கம் மாமா எந்திரிங்க மாமா.
ஈச் ஒன் பாயிண்டா? ஈச் ஒன் பாயிண்டா?
ஏய் ஏய்
ஒரு ஒரு வெற்றி புள்ளி. ஈச் ஒன் பாயிண்ட். சம வெற்றி புள்ளி, சம வெற்றி புள்ளி. ஆமா ஆமா, கரெக்ட். அவங்க அப்பெண்ட் பண்ணவங்க வெளியே போயிருவாங்க, வெளியே இருக்காலும் ஒரு ஆள் உள்ள வந்துருவீங்க, அவ்வளவுதான். கரெக்ட். சித்தப்பா வேற ஆள் மாத்தி அனுப்பிச்சு விடுங்க, வேற ஆள் மாத்தி அனுப்பிச்சு விடுங்க. அப்படி மாத்தி அனுப்புங்கப்பா, அப்பதான் எல்லாரும் நல்லா இருக்கேன் பாக்க.
ஏய்
சித்தப்பா விட்டுறக்கூடாது, சித்தப்பா செல்வ சித்தப்பா விட்டுறாதீங்க, விட்டுறாதீங்க. ஓகே ஓகே, எப்படி பாண்டியோட வந்துருவாப்ல.
தொடலையா தொடலையா? தொடல தொடல தொடல.
தொடல தொடல, தொட்டா ஒட்டாடிடுவா. தொடல தொடல. நல்லா கைப்பற்றி உற்சாகப்படுத்துங்க. பணியில பிடிக்காதீங்க, பணியில பிடிக்காதீங்க. ஓகே ஓகே, ஆல் அவுட் பா. 1 + 2 3 பாயிண்ட் பா, போட்டுவாங்க.
லாஸ்ட் 5 நிமிஷம்.
ஆட்டக்காரர் கவனத்திற்கு கடைசி 5 நிமிடம்.
ஏ அடுத்தலாம் ராமாமா போடுங்கப்பா.
ஆட்டக்காரர் கவனத்திற்கு கடைசி 5 நிமிடம். அப்பன் பிரதர்ஸ் 16 வெற்றி புள்ளிகளும், ஆண்டிபாலகர் ஸ்போர்ட்ஸ் கிளப் 5 வெற்றி புள்ளிகளும். ஜெயிக்கலாம், இப்போ ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஒரு வாசம் போட்டா கண்டிப்பா ஜெயிக்கலாம். இந்த வர ராமலிங்கம் எப்படியும் வெற்றி புள்ளி எடுக்காம போக மாட்டாப்ல.
நல்லா இருந்தா திருப்பலாம், திருப்பு. நீ திருப்பினா தான் திருப்புப்பா. ஐயா ஐயா அவங்க
ஐயோ, தொட்டிருந்தா எப்படி 3-4 பாயிண்ட் சூப்பர் ஆயிட்டு ஆயிருந்திருக்கும். நல்ல முயற்சி பாண்டியப்பா, மீண்டும் பாண்டியப்பா.
மாப்பிள்ள ஃபார்ம் அவுட்.
எப்படி மொத்தமா கொண்டு வர்றாருன்னு நினைக்கிறேன், பாப்போம். மொத்தமா கொண்டு வர்றாப்ல. 6 பாயிண்ட் கொண்டு வர்றாரு, பார்க்கலாம். 6 பாயிண்ட் கொண்டு வருவாரு. நல்லா உற்சாகப்படுத்துங்க. ஐயோ,
அவர் கையை விட்டுருந்தா அடிச்சிருப்பாருப்பா.
ஓகே ஓகே ஓகே.
கையை விட்டுருந்தா அடிச்சிருந்துருக்கலாம்.
போலீஸ் கார்த்திக் சித்தப்பா. ஓகே ஓகே, விட்டுருங்க விட்டுருங்க விட்டுருங்க. ஆட்டக்காரர் கவனத்திற்கு கடைசி 3 நிமிடம்.
ஏய்
ரவி மாமாவா, விட்டுறக்கூடாது விட்டுறக்கூடாது, பார்க்கலாம். ஓகே, பார்த்து விளையாடுங்க. நீங்க புள்ளிகள் எடுத்தா மட்டும்தான் ஜெயிக்கலாம். புள்ளி எடுத்தே ஆகணும்.
ஓகே, ஒரு வெற்றி புள்ளி. ஓகே ஓகே, இரண்டு வெற்றி புள்ளி. சாரி, மன்னிக்கவும். கடைசி இரண்டா? கடைசி 2 நிமிடம். கடைசி 2 நிமிடம். பார்க்கலாம். வாடிக்கப்ப நல்லா கை தட்டி என்கரேஜ் பண்ணுங்க, உற்சாகப்படுத்தணும்ல. அவங்க இந்த வயசுல விளையாடுறது அது பெருமையான, இந்த வயசுல விளையாடுறது ஒரு பெருமை.
எங்க அம்பு பண்றாரு அந்த பாருங்க, அவர் மட்டும் பாருங்க.
நல்லா என்கரேஜ் பண்ணுங்க. ஓகே, மீண்டும் அழகர். இப்ப எப்படி மொத்தமா கொண்டாந்துருவாப்ல, 5 வெற்றி புள்ளியுமே கொண்டாந்துருவாப்ல நினைக்கிறேன். ஜெயிக்கணும்னா 5 வெற்றி புள்ளியும் கொண்டாடணும். ஓகே ஓகே,
போச்சுல.
ராமப்பு வராப்ல. எப்படி புள்ளி எடுக்காம போக மாட்டாப்ல. கண்டிப்பா போனா பாயிண்டோட போவாப்ல. கேப்டன் வேறு எடுத்திருக்காப்ல. புள்ளி எடுக்காம போக மாட்டாப்ல. அப்படியே தொட்டுட்டு போப்பே. ஓகே, கார்த்திக் சித்தப்பா கடைசி ரைட், ஆட்டத்தின் இறுதி ரைட். ஓகே ஓகே, விட்டுருங்க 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 விட்டுருங்க. ஆட்டம் நிறைவு பெற்றது.
கை தட்டுங்கப்பா, கை தட்டுங்க எல்லாரும்.
தற்போது நடைபெற்ற கபடி போட்டியில் அழகப்பன் பிரதர்ஸ் வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகிறது. இரு அணிகளுக்குமே வாழ்த்துக்கள். சிறப்பான ஆட்டத்தை வெளிப்படுத்தினாங்க. இப்ப விளையாட்ட எல்லாருமே.